மேச்சேரி பத்திரகாளி அம்மன் கோவில் தமிழகம் மட்டுமல்லாமல் பக்கத்து மாநிலமான கர்நாடகத்திலிருந்தும் பக்தர்கள் திரண்டு வந்து மேச்சேரி பத்திரகாளி அம்மன் வழிபட்டு செல்லுகிறார்கள். தித்திக்கும் மாங்கனிக்கு புகழ்பெற்ற சேலத்தில் மேச்சேரியில் இருக்கிறது பிரசித்தி பெற்ற பத்திரகாளி அம்மன் கோவில். சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவிலின் பிரதான வாசல் வடக்கு நோக்கிய ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. கோவிலை சுற்றி உயர்ந்த மதில்கள், நான்கு திசைகளிலும் கோபுரங்களுடன் கூடிய வாசல்களும் கவனத்தை ஈர்க்கிறது. வடக்கு நோக்கிய ராஜகோபுரத்தை அடுத்து வசந்த மண்டபம் உள்ளது. மண்டபத்தின் மேல் பகுதியில் உள்ள விதானத்தில் சிவலிங்கம், கோமுகம் போன்றவை காணப்படுகிறது. இது எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் அது நம்மையே பார்ப்பதைப் போல் வடிவமைக்கப்பட்டுள்ளது, சிறப்பாக உள்ளது. துடன் வாளேந்தி நிற்கும் பத்ரகாளி அம்மன் உருவம் பஞ்சவர்ணத்தில் ஓவியமாக வரையப்பட்டது பக்தர்களின் கவனத்தை ஈர்க்கிறது. மகா மண்டபத்தின் சுவர்களில் நர்த்தன விநாயகர், நாகதேவதை, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், அஷ்டலட்சுமிகள், தில்லை நடராஜர், மீனாட்சி அம்மன் ஆகிய கருங்கல் சிற்பங்கள் பழங்கால சிற்பக்கலையை நினைவுபடுத்தும் வகையில் உள்ளது. இந்த மண்டபத்தின் நடுவில் நின்று தரிசனம் செய்தால் ராஜகோபுரத்தையும் மூலவர் விமானத்தையும் பத்ரகாளி அம்மனையும் ஒரு சேர தரிசனம் செய்யலாம். இது தமிழகத்தில் வேறு எந்த கோவிலிலும் இல்லாத தனி சிறப்பாகும். இவ்வாறு தரிசனம் செய்தால் முப்பெரும் தேவிகளின் ஆசீர்வாதமும் காளியின் ஜெயமங்கலம் சித்தியாக கிடைக்கும் என்பது. தற்பொழுது நாம் கோவிலின் இடப்புறமாக வந்தால் காலபைரவர் கோவில் என்பது இருக்கிறது. இங்கே பலர் தங்களுக்கு வேண்டுதல்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். கோவில் இடப்புறமாக சுற்றி வரும்பொழுது கிழக்கு கோபுரம் என்பது இருக்கிறது. மூன்று நிலைகளை கொண்ட இந்த கோபுரம் மிக சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோவில் கோபுரம் முழுவதும் சிற்பங்கள் என்பது வரையப்பட்டுள்ளது. அதே போன்று இப்போ நேராக நாம் பார்ப்பது அந்த பத்ரகாளியம்மன் சிலை என்பது சுதை வடிவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது தெற்கு ராஜகோபுரம் பகுதியில் நாம் வந்திருக்கிறோம். காளி சிலை என்பது சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இப்பொழுது நாம் தெற்கு கோபுரம் அருகிலே வந்துள்ளோம். தெற்கு கோபுரம் வழியாக வந்தால் விநாயகர் சன்னதி பார்க்கலாம். கோவிலுடைய மதில் சுவருக்கு மேல் பல சிற்பங்கள் வரையப்பட்டுள்ளது. அம்மனுக்கு நேர் பின்புறமாக தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருக்கிறார். பத்திரகாளியம்மன் வடக்கு நோக்கி அமர்ந்திருப்பதால் அவர் தெற்கு பக்கம் பார்த்தவாறு தட்சிணாமூர்த்தி காட்சியளிக்கிறார். விநாயகர் சன்னதி கருங்கற்களை கொண்டு மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ள கோவிலாக இது திகழ்கிறது. அனைவரும் சென்று பார்க்க வேண்டிய ஒரு கோவில்.